Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ஒரு சாம்பார் ரெசிபி தான் nellikai sambar. இந்த நெல்லிக்காயில் வந்து நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது, டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, நம்மளோட ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதை நம்ம டெய்லி சாப்பிட்டோன்னா நம்மளோட இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது விதத்துலேயும் ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம இதை டெய்லி டயட்டில் வந்து சேர்த்துக்கிட்டா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ எங்கள் வீட்லேயே இருக்க இந்த மரத்துலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து நெல்லிக்காயை பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை வச்சு இப்போ சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம், இது இல்லைன்னா கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம், 2 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு வந்து நசுக்கி சேர்த்துக்கோங்க. இது வேண்டான்னா நீங்கள் வந்து விட்டுடலாம். அப்புறம் 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி வந்து நல்லா மசிச்சு இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம பறித்து வச்சுருக்க இந்த நெல்லிக்காயும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 20 நெல்லிக்காய் அளவுக்கு நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் சாம்பார் பவுடரும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் ஜாஸ்தி வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியும் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம துவரம்பருப்பு 150 கிராம் அளவுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 5 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளித்தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் புளிப்பாக இருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி கொஞ்சமாக கொதி விட்டு இறக்கணுன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான நெல்லிக்காய் சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.